Nilgiri மாவட்ட பசுந்தேயிலை உற்பத்தியாளர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வரும் பசுந்தேயிலைக்கு உரிய விலை கிடைப்பதற்காக தொடர்ந்து வைத்து வரும் கோரிக்கைகள் குறித்து விசாரிப்பதற்காக மாவட்ட நிர்வாகத்தால் ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை தொழிலில் ஈடுபட்டுள்ள விவசாய குழுக்கள், தேயிலை தூள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளின் கூட்டமைப்பு, தேயிலை எஸ்டேட்டுகளின் பிரதிநிதிகள் என அனைவரையும் நேரடியாக கண்டு அவர்களது கோரிக்கைகள் குழுவின் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு வருகிறது. அதேபோல தேயிலை விலை குறித்தான கோரிக்கைகள் வைக்க விரும்பும் தேயிலை விவசாயிகளுக்காக வருகின்ற 25/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நேரடி சந்திப்பு மற்றும் குறை கேட்பு முகாம் இதே குழுவால் உதகை ஆவின் அலுவலகத்தில் நடத்தப்பட உள்ளது. இம்முகாமில் நேரடியாக கலந்து கொள்ள இயலாதவர்கள் கீழ்கண்ட மின்னஞ்சலுக்கு தங்களது கோரிக்கைகளை அனுப்பலாம் என மாவட்ட நிர்வாகத்தால் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மின்னஞ்சல் முகவரி teaissuesnilgiris@gmail.com. இவ்வாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் தெரிவித்தார்.